வணக்கம். இன்றைய இந்து செய்திகள். தமிழகத்தில் கோவில்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்து நிர்வாகம் செய்யும் இந்து சமய அறநிலைத்துறை தரிசனத்திற்கு வரும் பக்தர்களிடம் கட்டணம் வசூலிப்பது மட்டுமே குறிக்கோளாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் பக்தர்களுக்கு எந்தவிதமான அடிப்படை வசதியும் செய்து கொடுப்பதில்லை. பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு சாலை வசதி செய்வதில்லை. இந்நிலையில் திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரரை வழிபட்டு ஆற்றங்கரையில் தன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் பக்தர்களுக்கு மழை வெயில் காலங்களில் அமர்ந்து திதி செய்ய செட் அமைத்துக் கொடுக்க கூட இந்து சமய அறநிலைத்துறைக்கு மனம் இல்லை. இதனால் கடும் வெயிலிலும் மழையிலும் வெட்ட வெளியில் தன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி செய்யும் அவலநிலை பக்தர்களுக்கு ஏற்படுகிறது. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை காணிக்கையாக கோவில்கள் மூலம் இந்து சமய அறநிலைத்துறைக்கு தாரை வார்த்துவிட்டு அடிப்படை வசதி ஏதும் இல்லாமல் அவதிப்பட வேண்டிய நிலை இந்துக்களுக்கு இருந்து வருகிறது. இந்த நிலை மாற ஆலயத்தை விட்டு அரசு வெளியேற வேண்டும் என Hindu Munnani கேட்டுக்கொண்டது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட அனைத்து கட்சித் தலைவர்களுக்கும் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக அழைப்பிதழ் வழங்க விஸ்வ ஹிந்து பரிஷத் முடிவு செய்துள்ளது. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த விழாவிற்கு சனாதனத்தை ஒழிப்பேன் என சூளுரைத்து திரியும் திராவிட மாடல் தலைவர் வருவாரா? இது தேவையில்லாத ஒன்று. ஏன் வீணாக இந்த திராவிடர்களை அழைக்க வேண்டும்? அங்கு வந்து ஏதாவது வீண் பிரச்சனையை கிளப்பிவிட்டு அதில் ஏதேனும் ஆதாயம் தேடுவார்கள் என மக்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். பெரம்பூரில் உள்ள அக்பர் அலி என்பவர் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 250 கோடி ரூபாய் மதிப்புள்ள 56 கிலோ போதைப் பொருளை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் போதைப் பொருளை மியான்மரில் இருந்து மணிப்பூர் வழியாக இலங்கைக்கு கடத்த முயன்றது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதன் மூலம் மணிப்பூர் கலவரத்திற்கு முக்கிய காரணம் போதை பொருட்கள் உற்பத்தியை தடுத்ததே என மணிப்பூர் முதல்வர் சொன்னது தற்போது உண்மை என நிரூபிக்கப்பட்டுள்ளது. தங்க கடத்தல் கேரளா, போதை பொருள் உற்பத்தி மணிப்பூர், ஹவாலா பண பதிமாற்றம் மேற்கு வங்காளம், இந்த அனைத்து சட்டவிரோத செயல்களும் கூடி இலங்கை போன்ற நாடுகளுக்கு விநியோகம் செய்யும் மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவதுதான் திராவிட மாடலோ என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். சென்ற ஆண்டு ஜனவரி மாதத்தில் கர்நாடக மாநில பாடசாலைகளில் ஹிஜாப் அணிந்து செல்ல தடை விதிக்கப்பட்டது. தடையை எதிர்த்து இஸ்லாமிய அமைப்புகள் கர்நாடக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தும் நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்தது.
கர்நாடக உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. அந்த வகையில் மாநில அரசின் சட்டம் நீதிமன்ற பரிசீலனையில் உள்ளபோது வாக்கு வங்கிக்காக சிறுபான்மை மக்களை தாஜா செய்ய தற்போதைய முதல்வர் சித்தராமையா ஹிஜாப் அணிய விதிக்கப்பட்ட தடையை திரும்ப பெறுவதாக அறிவித்துள்ளார். ஹிஜாப் பிரச்சினை உச்ச நீதிமன்ற பரிசீலனையில் இருக்கும் நிலையில் இந்த முடிவு மாநில அரசின் நோக்கத்தையும் கர்நாடக உயர்நீதிமன்ற தீர்ப்பையும் புறக்கணிக்கும் செயலாகும். உடனடி நடவடிக்கைக்காக ஏராளமான பிரச்சனைகள் இருக்கையில் ஆட்சிக்கு வந்ததும் வராததுமாக தடை உத்தரவை திரும்பப் பெறுவதாக அறிவிப்பது காங்கிரஸ் சிறுபான்மையினருக்காக மட்டுமே செயல்படுகிறது என்பதையும் பெரும்பான்மை மக்கள் அவர்களுக்கு பொருட்டல்ல என்பதையும் நிரூபிக்கிறது.